Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான வாழைப்பூ வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வடை செய்ய தேவையான பொருட்கள்: இரநூறு கிராம் கடலப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வாழைப்பூ கொஞ்சம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா. அடுத்து நம்ம வாழைப்பூவை க்ளீன் செய்யும்போது இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து க்ளீன் செஞ்சால் சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாங்க. வாழைப்பூ நடுவில் ஒயிட் அந்த மாதிரி தண்டு இருக்குங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் செய்யும்போது சீக்கிரமாக நம்ம வாழைப்பூவை க்ளீன் செஞ்சிடலாங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ரெண்டு வரமிளகாவை சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து, அஞ்சு பல் பூண்டு சேர்த்து, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வாழைப்பூ சேர்த்து, பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாழைப்பூ வடை செய்ய மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பிடிச்சு பார்த்தா இந்த மாதிரி பிடிப்படணுங்க. இது சரியான அளவு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி வடையாக தட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைனா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வடை சூப்பராக ஃப்ரீ ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் வாழைப்பூ சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.